ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓட்டப்பிடாரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை ஓட்டப்பிடாரம் குளத்தில் அருகே நம்ம நிற்கிறோம். இப்பொழுது இது ஒரு தான் பிரதானமான மதகுகள். இப்போ இந்த இரண்டு மதகுகளுமே தண்ணி போயிட்டே இருக்குதுங்க. இது வந்து இந்த மதகு அடைச்சிருக்கிற போது தண்ணி போகுதுன்னா அந்த மதகு வந்து சரியா பராமரிக்கலைன்னு அர்த்தம். இது இன்னைக்கு மட்டும் போல, ஏறக்குறைய கடந்த 6 மாதமா ஒரு வருஷம் எப்பெல்லாம் குளத்துல தண்ணி வருதோ அப்பெல்லாம் வந்து வீணாக வந்து மதகு அடைச்சிருக்கிற போது அது லீக் ஆகி இவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பொதுப்பணித்துறை ஒரு பொதுப்பணித்துறைக்கு உட்பட்ட குளத்தை வந்து பராமரிக்கிறதுல மெத்தன போக்கு காட்டுறாங்க. இதனுடைய விளைவாக இப்ப வந்து இந்த கரையும் வந்து இவங்க இது மதகவே சரி பண்ணல, கரைகளை வந்து சரி பண்ணல, அப்புறம் வந்து வாய்க்கால்களுக்கு வந்து விவசாய நிலங்களுக்கு போகக்கூடிய அதையும் சரி பண்ணல. இதனுடைய விளைவா வந்து 18ஆம் தேதி பெய்த மழையில மிகப்பெரிய அளவுக்கு இந்த குளத்தினுடைய ஒரு உடைப்பு ஏற்பட்டு எல்லாம் அரிச்சிட்டு போய் ஒரு பக்கத்துல இருக்கிற வடக்கு ஆகவரங்காட்டு தெற்கு ஆவரங்காட்டு கிராமமே கம்ப்ளீட்டா மூழ்கிற அளவுக்கு நிலம் மோசமா போச்சு. 1000 கிராமங்கள் இருக்கக்கூடிய அந்த 1000 ஏக்கர் இருக்கக்கூடிய பல பயிர்கள் எல்லாம் நாசமா போச்சு. இப்படி எல்லாம் வந்து இப்ப இந்த பகுதியில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்குள்ள 77 குளங்களும் வந்து இந்த முறை வந்து நிரம்பி இருக்குது. நிரம்புன்னு நிரம்பிச்சு, ஆனா எல்லா குளத்துக்கும் தண்ணி இருக்கான்னு கேட்டா தண்ணி இருக்கு. அதுல 77 குளத்துல 60 குளத்துக்கு மேல எல்லாம் உடஞ்சு தண்ணி கம்ப்ளீட்டா வீணா போச்சு. பஞ்சாயத்து குளத்தையும் சரியா பராமரிக்கல, ஒன்றிய குளங்களையும் சரியா பராமரிக்கல, பொதுப்பணித்துறைக்கு உட்பட்ட குளங்களையும் சரியா பராமரிக்கல. ஒட்டுமொத்தமா இப்ப வந்து அரசு இயந்திரமே வந்து நீர்நிலைகளை பாதுகாப்பதில் மிகப்பெரிய தோல்வி கண்டது. ஆனா அதே சமயத்துல 18 கோடி ரூபாய் அண்மையில இங்கிருந்து வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஓசனூத்து இருக்கிற கால்வாய், இந்த ஓட்டப்பிடாரம் குளத்துக்கு வரக்கூடிய கால்வாயை செப்பனிடுறதுக்கு மட்டும் 18 கோடி ரூபாயை வந்து செலவு செஞ்சா கணக்கு காமிக்கிறாங்க. என்ன செலவு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. சோ இப்படி வந்து நீர்நிலைகளை பராமரிப்பதாக சொல்லி கொள்ளையடிச்சிருக்கிறதை தவிர ஒரு வரக்கூடிய வரத்து கால்வாய்களையோ அல்லது செல்ல போகக்கூடிய கால்வாய்களையோ அல்லது குளத்தினுடைய கரைகளையோ அல்லது மதகுகளையோ சரி செய்யாதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு எல்லா இடங்களிலும் இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டமே தண்ணீரை தத்தளிக்கிறதுக்கு காரணமே தமிழ்நாடு அரசனுடைய பொதுப்பணித்துறை, இந்த நீர்வளத்துறை, ஒன்றியங்கள், பஞ்சாயத்துக்கள் ஒன்றும் கூட சரி வராம மக்கள் மீது சிறிய அளவு கூட அக்கறை இல்லாமல் செயல்படுறதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, உயிரிழப்புகள் 300 பேருக்கு மேற்பட்ட உயிரிழந்திருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து மழை வெள்ளத்துல வந்து அழுகி கிடக்குது. அதே போல எண்ணற்ற வீடுகள் பாதிப்பு, அவங்களுடைய வாழ்வாதார வாழ்க்கை வந்து கடந்த ஒரு வாரமா வாழ்க்கையை வந்து முடங்கி போய் கிடக்குது. பல கிராமங்களுக்கு இன்னும் மின்சாரம் வரல, பல பாலங்கள் பல பாதைகள் உடைக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பேரிழப்புக்கு காரணமே வந்து இந்த மாநில அரசு தான் காரணம்.
அதாவது வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே வந்து வரலாறு காணாத மழை பெஞ்சு விவசாய நிலங்கள் பொருள் தற்சமயம் ஃபுல்லாமே போயிடுச்சு. நெல் பயிர், உளுந்து, பாசி, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்கள் வந்து முற்றிலுமாக நீரில் மூழ்கி சேதமடைந்தது. கடந்த ஆண்டு வந்து பயிர் காப்பீட்டு வழங்கல, சரியான முறையில் வந்து அரசு வந்து விவசாயத்துக்கு வழங்கல. ஆனா இந்த ஆண்டாச்சும் வழங்குமா அப்படின்னா கேள்வி. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு அறிவிச்சிருக்காங்களாம், அதாவது ஹெக்டருக்கு வந்து 8,500 ரூபாய் மட்டுமே அறிவிச்சிருக்காங்க. ஆனா பொதுமக்கள்கிட்ட விவசாயத்தை கேட்டா இந்த 8,500 ரூபாய் வந்து எங்க உழவு கூலி கூட பத்தாது.
அதாவதுங்க, ஒரு ஏக்கர் வாழைக்கு குறைஞ்சபட்சம் வந்து போடுறதுக்கு 32,000 ரூபாய் செலவாகுது. இன்னைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து அத்திமரப்பட்டியிலையும் புளியங்கரசல்லையும் மாப்பிள்ளை பகுதியிலையும் எல்லா பகுதியிலையும் வந்து இது மாதிரி வந்து நட்டமாயிருக்குது. வெறும் 7,000 8,000 கொடுத்தா அந்த விவசாயம் எப்படி வந்து மீண்டு வர முடியும்? எல்லாருமே கடன் பட்டு தான் வந்து அது வந்துருச்சு, விவசாயம் வந்து வந்துருச்சுன்னா அதுல வந்து கொடுக்கலாம் மாட்டான். இன்னும் 8,000 8,000 7,000 எந்த விதத்துல போதுமானதா இருக்குது? ஹெக்டேருக்கு 17,000 பார்த்தா பெருசா தெரியும். ஆனா ஹெக்டேருக்கு 1 லட்ச ரூபாய் செலவழிச்ச பிறகு 17,000 ரூபாய் எப்படி போதுமானதா இருக்க முடியும்? அதனால அரசு வந்து வெறும் கண்துடைப்புக்காக செய்யறதெல்லாம் வந்து எந்த விதத்திலும் சரியா இருந்தது கிடையாது. முதல்ல இன்சூரன்ஸை கொடுக்கணும். அதே போல நட்டஈடுங்கிறது ஆக்சுவல் காஸ்ட் என்னவோ அவங்களுக்கு தெரியும். ஒரு இன்னைக்கு உழவு கூலி எத்தனை ரூபா, அதை வந்து நடவு கூலி எவ்வளவு, களை எடுக்கிறது எவ்வளவு, உரம் எடுக்கிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். தெரிஞ்ச பிறகும் வந்து அதை வந்து கண்டுபிடிப்புக்காக செய்யறது எந்த விதத்திலும் பிரயோஜனம் கிடையாது.
அது மட்டும் இல்லாம மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு வந்து இழப்பீடு, அதாவது இழப்பீடு வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கறதாக முழு 4.5 கோடி ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. அது முழுமையாக வந்து அரசு வந்து முழுமையாக பொதுமக்களுக்கு வந்து சென்றடையலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்து வந்துட்டே இருக்கு. உங்களோட கருத்து?
இல்ல, அதாவது வந்து இப்போ அரசு வந்து இந்த வெள்ள நிவாரணத்துக்காக 450 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு 600 கோடி, 1000 1500 கோடி ரூபாய் கொடுத்தா சொல்றாங்க. இப்ப இவங்க வந்து அதையும் கூட முறையா வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லாருக்கும் போயிருக்குதா அப்படிங்கிறது பல கேள்விக்குறி இருக்குது. அறிவிச்சிருக்கிறாங்க, அது வந்து பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு சென்றடைந்ததா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனாலதான் எல்லாருக்கும் வந்து ரேஷன் கார்டுல கொடுங்கன்னு சொல்ற காரணம், பேங்க்ல கொடுங்கன்னு சொல்ற காரணமே வந்து இந்த மாதிரி வந்து எந்த விதத்திலும் யாரும் வந்து ஏமாறக்கூடாதுங்கிறது காசு. அதையும் அவன் காது கொடுத்து கேட்கற மாதிரியே கிடையாது. அதுல இப்ப 6,000 ரூபாய் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு பொறுப்பாளரும் வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் போய் ரேஷன் கடையில் உட்காந்துட்டு அவனா கார்டை கொண்டு வரான், 50 கார்டை கொண்டு வரான், பணத்தை வாங்குறான். அவன் 6,000 வாங்கிட்டு 4,000 கொடுக்குறானா 2,000 கொடுக்குறானா, கொடுக்கறது யாருக்கு தெரியும்? ஏன் இந்த மாதிரி மோசடியெல்லாம் பண்ணணும்? அதனால வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு வீட்டுக்கு அவருக்கு நேரடி அந்த பலன் போய் சேரணும்.
வீடு இடிஞ்சவங்களுக்கு கூட காசு, வீடு இடிஞ்ச நிறைய.
இப்போ இன்னும் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இப்போ செவரக்குளம் பார்த்தோம், பல இடங்கள்ல வந்து ரோடு போச்சு, மக்கள் வந்து துடிச்சு கிடக்குறாங்க.
தாசில்தார் போய் பார்க்கறதில்ல, பிடிஓ பார்க்கறதில்ல, பஞ்சாயத்து பார்க்கறதில்ல, யாரும் எம்எல்ஏ போறதில்ல. இதான் போடுற ஓட்டு வாங்க வர்றாங்க. நல்லா 18 கோடி, 20 கோடி, 30 கோடிக்கு திட்டம் போடுறாங்க. எல்லாம் பங்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிறாங்களே தவிர இந்த நாட்டு மக்களை பற்றி ஒரு சிறிய, இந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய, இந்த பகுதிக்குள்ள இருக்கிற மக்களை பற்றி சிறிய கவலை கூட கிடையாது.
அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டத்திலும் சரி தமிழகத்திலும் சரி, அதாவது பசுமை வீடு என்று ஒரு வீடு இருந்துச்சு. பசுமை வீடு வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பசுமை வீடு கொடுக்கறது வந்து பொதுமக்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. இப்போ வந்து மத்திய அரசு வீடு வந்து கிடைக்கி மாநில அரசு வந்து வீடுகள் வந்து சரியான முறையில் வந்து ஏழை எளிய மட்டும் மக்களுக்கு சென்று அடையல. அந்த அழிவின் காரணமாக தான் ஓட்டுக்கை வீட்டுக்கு நீங்க முறையான வீடு கொடுத்திருந்தாங்கன்னா இப்ப வீடு வந்து சேதம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றேன்.
அதாவது அதாங்க, இப்போ வந்து ஒரு மத்திய அரசினுடைய திட்டம், நல்ல திட்டம், வீடு கட்டுற வரும்போது ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு மண் சுவர் கட்டியிருப்பாங்க. அந்த மண் சுவர்கள் வந்து மழை காலத்துக்கு தாங்காது அப்படின்னு பார்த்தா புதிய வீடு கொடுக்குறாங்க. அந்த அந்த வீடுகள் கொடுத்துருந்ததுன்னா இன்னைக்கு இந்த ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிச்சு போயிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இப்போ இந்த நீர்நிலைகள், குளங்கள், அதே போல ஓடைகள், இதையெல்லாம் வந்து முறையா பராமரிக்கிறதுங்கிற எண்ணமே இந்த இன்னைக்கு இருக்கிற அரசுக்கு சிறிது கூட கிடையாது. அதுக்காக ஒதுக்கப்பட்ட அத்தனை பணத்தையும் இவர்களே கூறு போட்டு வச்சுக்கிறது தான் இந்த மிகப்பெரிய இந்த பேரழிவுக்கு காரணம்.
கிராமங்கள்ல சார், இந்த கம்மாயில சார்
அதாவது
ம்
மணி கனிம வளம் ஃபுல்லாவே எள்ளி இங்க மேலே போடணும். இதை கொண்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா விலைக்கு விற்கிறாங்க.
ம் ஆ ஓ ஆ
இது விலைக்கு வித்துட்டா இப்படி இந்த உள்ள இறங்குனீங்கன்னா ஒரு இடத்துல மேடு, ஒரு இடத்துல ஆகும், மடை ஏறி பாயாது. அதை லெவல் பண்ணி வைக்கணும். அதை கரையை பலப்படுத்தணும்.
குளத்தை லெவல் பண்றதே இல்லை,
லெவல் படுத்தணும், பண்றதே இல்லை. காரணம் லாரி லாரியா போகுது, மண்ணு போகுது, கெட்டு கட்டா வீட்டுக்கு பணம் வருது,
கனிமவளம். இப்ப குளத்திலையும் ஒன்னள்ளி அந்த குளத்தைகளையும் சீரழிக்கிறாங்க.
சீரழிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை சார், இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து மத்திய அரசு வந்து சாடினார். எப்படி அப்படின்னா அவங்க அப்பூட்டு காசியாக கொடுக்குறாங்க அப்படின்னு. அதை கருத்துக்கள் என்ன உங்க கருத்து?
இல்ல, முதல்ல அவங்க வந்து கண்ணாடிக்கு முன்னாடி 4 தடவை அவர் பேச சொல்லுங்க.
கண்ணாடிக்கு முன்னே 4 பேர்
நின்று நல்லா 4 தடவை பேச சொல்லுங்க, அப்ப தெரியும்.
சரிங்க சார், இப்போ முடிஞ்சு
இன்னும் நீங்க மக்கள் எல்லாம் கேட்கறாங்க ஆச்சுங்களா, எங்களுக்கு நீங்க அறிவிச்ச நிவாரணம் எங்கேன்னு கேட்கறாங்க. தேர்தல் நேரத்தை கொடுத்த அறிக்கை, அந்த உத்தரவுகள் எல்லாம் என்னாச்சு, அந்த வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு கேட்கறாங்க. இந்த நீர்நிலைக்கு 18 கோடி ஒதுக்குறது, 100 கோடி ஒதுக்குறது, கனிமவள பாதுகாப்பு சொன்னதெல்லாம் என்ன ஆச்சுங்கிறது அதெல்லாம் எடுத்து படிச்சு கண்ணாடிக்கு முன்னாடி கரெக்டா நீங்க சொல்லுங்க, அதுக்கு விடை கிடைக்கும்.
சார். அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி அந்த அருகே உள்ள ஆத்தூர் பாலம், அதாவது வெள்ளக்காரன் கட்டின பாலம் இன்னும் இருக்கு.
ம்
தற்சமயம் இவங்க போட்ட பாலம் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டு அந்த பகுதியில வந்து
அதுதான் டிஃபரன்ஸ். அது கொள்ளைக்காரர்கள் கட்டினால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த இப்ப பாலம்.
இப்போ இந்த ஆட்சியை பத்தி நீங்க எப்படி ஆட்சி எப்படி sir?
அதுதான் வெள்ளைக்காரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் வித்தியாசம்.
Okay sir, thank you sir.
பாலம்
Okay, thank
Sir இப்போ வேற வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பூரா வாழ்வாதாரமே உங்களுக்கு வந்து விவசாய பூமி தான்.
தான் வித்தியாசம்.
you.
இப்போ துப்புர பயிற்சி பார்த்துக்கோங்க. அரசுக்கு வந்து உரிய இழப்பீடு வந்து இந்த ஓட்டப்பிடாரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா உளுந்து பாசி எல்லாம் மானாவாரி நிலங்கள் தான் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து அழிவுருவா அந்த வாட்டி கொடுக்கல அப்படின்னா ஏற்பட்ட வீடு ரொம்ப கஷ்டப்படும்.
இதுல என்னங்க அப்படின்னா, எப்பவுமே வந்து ஈவுன்னு சொல்லுவாங்க. ஒரு 1000 ஏக்கராவுக்கு பாதிப்பு வந்ததுன்னா அதுல வந்து 400 ஏக்கராவுக்கு 300 ஏக்கராவுக்கு தான் கொடு, அது மாதிரி கணக்கை சொல்லுன்னு மேல இருந்தே சொல்லிடுவான். விஓ அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு வந்து பார்ப்பான். இது ஒவ்வொரு ஏரியா எடுப்பான், இன்னொரு ஏரியா எடுக்கவே மாட்டான். தரையாரியை வச்சே கணக்கு எடுக்கிறாங்க. இந்த வந்து முதல்ல பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளும் துல்லியமாக வந்து ஊர் ஊரா வரணும், கரெக்டா பார்க்கணும். அதையெல்லாம் எடுத்து கொண்டு கொடுத்து எல்லா விவசாயிகளுக்கும் அந்த நட்டஈடு அவரவருக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்கணும். 400, 1000 ஏக்கரா இருந்தா 400 ஏக்கரா கொடுக்கறது, 10,000 ஏக்கரா இருந்தா 2000 ஏக்கரா கொடுக்கறது, இந்த மாதிரி ஏமாற்றுதெல்லாம் வந்து கூடாது. எல்லா விவசாய பாதிக்கப்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் நட்டீடு போகணும்.
அது மட்டும்
வீடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் நட்டீடு போகணும். ஆடு மாடு இருந்தால் கொடுக்கணும். தொழிற்சாலைகள் அடிபட்டு இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லாருக்கும் என்னென்ன பாதிப்புக்கு ஆளாகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் வந்து மீண்டும் எழுந்து நிற்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துகிற அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யும்.
சார், வேற ஒன்றும் இல்லை. இப்போ கால்நடைகளுக்கு வந்து கோமாரின்னு ஒரு நோய் வந்து தாக்குதுங்க சார். இதை வந்து நம்ம மருத்துவமனையில போய் அவங்க விவசாயிகளோ இல்லைன்னா அந்த ஆட்டுக்காரங்க கொண்டு போய் மருத்துவமனையில கொண்டு போய் கால்நடை மருத்துவமனையில கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளை தான் மருந்து வெளியே வாங்கிட்டு வர சொல்றாங்க. இப்போ அவங்ககிட்ட அந்த மருந்து இல்லை, எங்கிட்ட இல்லை, நீங்க வெளியே வாங்கிட்டு வந்து கொடுங்க, நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இன்னைக்கு நடந்த சம்பவம். ஒரு 10 ஆடுக்கு 10 ஆடுக்கு இப்போ ஒரு 250 ரூபா 300 ரூபானா உங்களுக்கே தெரியும். கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்க, கஷ்டப்படுறாங்க. இது அரசுக்கு
இதெல்லாம் ரொம்ப தவறானது. இதெல்லாம் தவறானது. வந்து அரசு மருத்துவமனைகளில் இது மாதிரி வந்து முக்கியமான நேரங்கள் அது மக்கள் வந்து இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற போது இது மாதிரி எல்லாம் இந்த அதிகாரிகள் செஞ்சாங்கன்னா அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
ஆடுகளுக்குமே ஆடு 10,000 15,000, ஆனால் ஒரு ஆட்டுக்கு 4,000 ரூபா பார்த்துக்கோங்க.
அதான் சொல்றேனே, இதெல்லாம் வந்து இது பேர் தான் பகல் கொள்ளை, கொள்ளையர் ஆட்சிங்கிறது இது பேர் தான்.
ஓகேங்க sir, thank you.
Okay, thank you.